நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் சித்தார்த் மற்றும் நடிகர் சரத்குமார் நடிப்பில் வெளியான 3BHK திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மூன்று படுக்கை அறை அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தை வந்து நம்ம மையமாக வச்சு அந்த படத்தோட விமர்சனம் வந்து எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாங்க. இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் அவருடைய இயக்கத்தில் சித்தார்த், ஆர் சரத்குமார், தேவயானி, யோகி பாபு, மீதா ரகுநாத், சைத்ரா ஜே ஆச்சார் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அம்ரித் ராம்நாத்துடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஜூலை 4ஆம் தேதி வெளியாகி 2 மணி நேரம் 21 நிமிடம் இந்த படத்துடைய டூரேஷனும் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய திரைப்படம் கிடையாதுங்க. ஒரு சிறிய திரைப்படத்தை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. இந்த திரைப்படத்தோடைய விமர்சனம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 5க்கு வந்து ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 3.5 கொடுத்துருக்காங்க. வலுவான நடிப்பும் யதார்த்தமான சூழ்நிலையும் அமையப்பட்டனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து சிந்திக்கக்கூடிய தருணத்தை வந்து அதிகமாக வந்து தூண்டியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட்டு என்ன வரப்போகுதுன்னு சொல்கிற கான்செப்ட் வந்து நிறைய திரைப்படத்துக்கு இப்போ இருக்கிற திரைப்படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கே தெரியும், அடுத்த சீன் இதுதான் வரும், இப்படி தான் அந்த திரைப்படத்தை வந்து ஒரு விதமாக முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து அந்த மாதிரிப்பட்ட எந்த ஒரு சீனுமே உங்களுக்கு தெரிய வராதுங்க. அடுத்த சீன் வந்து எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து சிந்தித்து தான் தூண்டுமே தவிர நீங்கள் நினைக்கிற சீன் வராதுங்க. எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்த மூன்று திரைப்படங்கள் வந்து இன்றைக்கி வெளியாக இருக்குதுங்க. அதாவது விஜய் சேதுபதியுடைய மகனான அவங்களுடைய நடிப்பில், சூர்யாவுடைய நடிப்பில் வெளியான ஃபீலிக்ஸ் திரைப்படம், அகில இந்திய சூப்பர் ஸ்டாரான சிவாவுடைய நடிப்பில் பறந்து போ திரைப்படம், சித்தார்த்தோட நடிப்பில் உருவான 3BHK திரைப்படமும் வெளியாக இருந்தாங்க. அந்த திரைப்படத்தில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்க திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சித்தார்த் மற்றும் சரத்குமார் நடித்த 3BHK திரைப்படம் தாங்க நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. அதே போல் ஸ்ரீ கணேசோட இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து பெரிய பெரிய திரைப்படங்கள் எதுவுமே வெளியாகலை தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 2017ஆம் ஆண்டு எட்டு தோட்டக்கள் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாகப்பட்டுங்க. அதனை தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு குருதி ஆட்டம் அப்படி சொல்கிற திரைப்படம் வெளியாகுதுங்க. தற்போதைக்கு 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 3 வருடங்கள் கழித்து மூன்று படுக்கை அறை 3BHK திரைப்படம் வந்து வெளியாகப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கது நம்ம சொல்லி ஆகணுங்க. ஒரு பக்கம் வந்து இவருடைய படைப்பில் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பாக தாங்க இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா எல்லாருக்கும் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டில் வந்து எக்கச்சக்கமான தோல்வி திரைப்படங்கள், எக்கச்சக்கமான சக்ஸஸ் திரைப்படங்கள் வந்து கிடைக்கப்பட்ட நிலையில் வந்து ஒரு சிறிய பட்ஜெட் திரைப்படங்கள் வந்து நல்ல ரீதியில் கதை எழுதுனா நல்லா ஓடுங்க. அந்த ரீதியில் வந்து 3BHK திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குதுங்க. இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் பார்த்து உங்களுக்கு இந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.